பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக கடவது. Thursday, Advent weekday. Those who listen to my teaching and act on them will be like a wise man who built his house on rock. Matthew chapter 7, verse 24. We must build on good and solid foundation for whatever we do. If something is done out of love, it will last. Mother Teresa put it so beautifully when she said, "It is not how much we do, but how much love we put in what we do that really matters." இறைவா உந்தன் அருள்வாக்கு என் உள்ளத்தில் எரியும் ஒளி விளக்கு, இன்றதன் வழியில் நடப்பவர்க்கு என்றும் நல்ல வாழ்விருக்கு. ஆதியிலே மொழியுரைத்தாய், அத்தனையும் ஆகியதே. அன்று வீதியிலே மொழியுரைத்தாய், விந்தை பல விளைந்ததுவே. பாதையிலே ஒளியாக என் வேதனையில் துணையாக உந்தன் போதனையை இன்று நான் கேட்க இறைவா நீ பேசு, இறைவா நீ பேசு. உன் பாதம் அமர்ந்திருந்து உம் சொல்லை பகிர்ந்துண்ட அந்த மரியாளை போன்றிங்கே உம் பாதம் அமர்ந்துள்ளேன். அழுகின்ற குழந்தைக்கு நல்ல அமுதூட்டும் தாயாக உந்தன் சொல்லமுதை இங்கு நான் கேட்க இறைவா நீ பேசு, இறைவா நீ பேசு. இறைவா உந்தன் அருள்வாக்கு என் உள்ளத்தில் எரியும் ஒளி விளக்கு, இன்றதன் வழியில் நடப்பவர்க்கு என்றும் நல்ல வாழ்விருக்கு.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
தயவுசெய்து அமருங்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கிழமை மாதத்தின் முதல் வியாழன் இன்னும் நம்முடைய கருத்துக்களையும் இணைத்து திருப்பலியை தொலைக்காட்சி இணையத்தில் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் இவர்களுக்காகவும் இன்னும் சிறப்பாக நம்முடைய வழிபாடுகள் சிறப்பதற்கு உதவுகின்ற அனைத்து நல்ல உள்ளங்கள் நன்றி ஏது நிற்போம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். மெசியா மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். நமக்கு ஒரு வலிமை மிகு நகர் உண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார். வாயில்களை திறந்து விடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர், என்றும் உள்ள கற்பாறை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம்.
அவர் இரக்கம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியின் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுங்கள், அவற்றினுள் நுழைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரின் இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிந்துள்ளார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
மகிமை. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறையின் மீது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். புயற்காற்று பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு
உமக்கு புகழ். Anyone who hears my word and obeys them is like the wise man. Matthew 7:24. நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் அறிவாளிக்கு ஒப்பாவார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இந்த புயல் நெருங்கி வருகிறது என்ற செய்தி, இவளை நம்புவதோ ஏற்றுக்கொள்வதோ அவரவர் விருப்பம். இது அந்த வானிலையினுடைய இயக்கம், இந்த சேட்டலைட்டை பார்த்து கணிக்கப்படுகின்ற வார்த்தைகள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை அப்படி ஒரு ஜோசியமா, இல்லை குடுகுடுக்காரன் சொல்ற மாதிரி ஒரு வாக்கா? இல்லை, அழியாத வாக்கு, ஆண்டவருடைய அருள் வாக்கு, என்றும் நிலைத்திருக்கக்கூடிய வாக்கு. அது எதற்காக அனுப்பப்படுகிறதோ அதை செய்து முடிக்கும் இரண்டு பக்கமும் கருக்கொண்ட வாள்.
அத்தகைய வார்த்தைகளை கேட்பவர்களாக மட்டுமில்லாமல் அதை கடைபிடிப்பவர்களாக இருத்தல் வேண்டும். Be doers of the word and not just hearers, lest you deceive yourselves. இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். அதனுடைய வார்த்தையை வெறும் கேட்பது மட்டுமல்ல, அதை செயல்படுத்த வேண்டும், செயலாக்கம் சேர வேண்டும், வாழ்வாக வேண்டும். ஆங்கிலத்தில் மிக அருமையாக, the word must be translated into life. Translation மொழி மாற்றம். ஆனால் இங்கே எப்படி மாற்றம் வேண்டுமா? வாழ்வாக மாற வேண்டும். என்ன சொல்லப்படுகிறது அதை ஏற்று நடப்பேன், சொல்வதை கேட்பேன். இரவிலே இந்த ரெண்டு இடத்துக்கும் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தோம். வேலை செய்யற பெண் கோலம் போட்டது, அவங்க பிள்ளையும் இருந்தது, நாய் இருந்தது, வாட்ச்மேன் இருந்தது, எல்லாம் இருந்து கூட இருந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த நாய்க்குட்டி, நான் வளர்க்குற நாய்க்குட்டி இருக்குது, இந்த பிள்ளையும் இருக்குது. இங்க வான்னு சொன்னேன். நான் கூப்பிட்டது அந்த பிள்ளையை தான் கூப்பிட்டேன். இங்க வா, அங்க தொந்தரவு பண்ணாத அப்படின்னு. இங்க வான்னு சொன்னதும் நாய் தான் முதல்ல வந்துச்சு. எங்க பத்தியா, இங்க வான்னு சொன்னேன், யாரு முதல்ல கீழ்ப்படிஞ்சா பத்தியா? அந்த நாய்க்குட்டி தான் முதல்ல உடனே ஃபாதர் கூப்பிடுறாரு, என் மாஸ்டர் கூப்பிடுறார் அப்படின்னு வந்துச்சு. நீ பாட் அப்படியே நிக்கிற பார். இதுதான் கீழ்ப்படிதல். அந்த நாய்க்கு அது தெரியும், இங்க வான்னு சொன்னா வரும், உட்காருனா உட்காரும், பார் சிடான் உட்காரும். Be the doers of the word. இப்ப பாருங்க எவ்வளவு அர்த்தம் உள்ளது. ஆண்டவருடைய வார்த்தையை வெறும் கேட்பவர்களாக அல்ல, செயல்படுபவர்களாக இருத்தல் வேண்டும். Can anything make a true human being except giving up one's will? ஒருவரின் விருப்பத்தை தியாகம் செய்வதை விட வேறெது உண்மை மனிதனாக மாற்றும்? ஒருவரின் விருப்பம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாகட்டும், தேவதாயாகட்டும், அவருடைய வாழ்க்கையில் பாருங்கள், அந்த கடினமான சிலுவை பாதை, அடுத்த நாள் படப்போகின்ற வேதனை, இவையெல்லாம் பார்த்து நடுங்குகிறார், பயப்படுகிறார், உடல் துடிக்கிறது, இரத்த வியர்வையாக வருகிறது. இருப்பினும் எனது விருப்பம் அல்ல, உமது விருப்பம். Thy will be done, yours will. அதே போல தேவதாய், எனது விருப்பம் அல்ல, உமது விருப்பம். ஆக இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது என்பது கடினமாக இருக்கக்கூடும், அது நடைமுறைக்கு ஒவ்வாததாக இருப்பதை போல தோன்றும். மனசாட்சியின்படி நடன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா மனசாட்சி தூக்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு நட, எல்லாரும் செய்யாததா செய்யறோம் என்று எது செய்யக்கூடாதோ அதை செய்கிறோமே, அது இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது அல்ல, என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன். God, please tell me what you want and give me the strength to do your will. ஒரு அருமையான ஜெபம். முதல் வரம், வேற என்ன வேண்டும் இறைவா, உமக்கு வேற என்ன வேண்டும்? இரண்டாம் வரம், உமது சித்தத்தை நிறைவேற்ற வேண்டிய மனத்திடனை தாரும். அந்த will power, இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு. ஒரு குடும்பம், ஒரு கத்தோலிக்க குடும்பம், தங்களுடைய வீட்டு மனை கடகால் போடும் பொழுது, பூமி பூஜைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கடகால் போடும் பொழுது ஜெபிக்க வேண்டும். வழக்கமா நம்ம என்ன செய்வோம்? நாங்க எங்க சாமியை வச்சு நாங்க ஜெபிச்சுக்கிறோம், ஃபாதரை வச்சு, நீ உன் சாமியை வச்சு நீ படைக்கிறனா படைச்சுக்க செஞ்சுக்கோ, இதான் சாதாரணமா செய்வோம். ஆனால் அந்த மனிதன் சொன்னார், இது நான் கட்டுற வீடு, இது என் மனை, என்னுடைய கடவுள், என்னுடைய குரு, நான் சொல்லுகிற ஜெபம்தான் செய்து துவக்க வேண்டும். பிறருடைய ஜெபத்தை ஏற்பதற்கு நான் தயாராக இல்லை. வேலை செய்யற ஒரு வேலையாள், உனக்கு வேண்டிய கூலி கொடுக்கப்படுகிறது, ஆகவே உனக்கு வேணா நீ தனியா ஜெபிச்சுட்டு வந்துரு, என்னுடைய மனையில் அல்ல. எத்தனை பேர் இப்படி சொல்ல முடியும்? அவன் பாட்டு அவன் செஞ்சுக்கிட்டும், நாம் பாட்டு நாம செஞ்சுக்கிறோம்னு சொல்றோம் அல்லவா? இல்லை, இதுதான் I just want to do God's will. I am happy tonight. I am not fearing any man. ஆகவே உனக்கு நான் கூலியை குறைப்பதோ அல்லது எனக்கு வேண்டியதை செய்யவோ, உனக்கு வேணும்னா தட்சணை வேணுமா, காசு வேணுமா, கொடுத்துட்றேன். ஆனால் என்னுடைய தெய்வம், என்னுடைய ஜெபம் இதுதான் நடைபெற வேண்டும் என்று சொன்ன ஒரே ஒரு நபரைத்தான் பார்த்தேன். மற்றவங்கெல்லாம் அப்படி விட்டுறோம், நமக்கு டேக்கன் ஃபார் கிராண்டட். சரி, ஓகே, நீ பாட்டு உன் வேலையை செய், நான் பாட்டு என் வேலையை செய்யறேன். இல்லை, இது என்னுடைய சித்தம், என்னுடைய வேலை, என்னுடைய விருப்பத்தின்படி நடக்க வேண்டும், என்னுடைய கடவுள் தான் என்று சொல்லுகின்ற will power இருக்கிறதா? இருக்க வேண்டும். நான் ஐடியில் இருக்கும்போது பிள்ளைகளுக்கு அதான் சொல்லுவேன், என்னைக்கு யமகண்டமோ என்னைக்கு ராகு காலமோ அது எது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்களோ, நான் போய் நின்று முதல்ல அந்த வேலையை செய்வேன். நான் செய்யறேன் பார். மூட நம்பிக்கை வேண்டாம். நேரம், காலம், நாளிகை இவைகள் எல்லாம், எல்லா நேரமும் நல்ல நேரம், எல்லா நாட்களும் நல்ல நாட்கள். செவ்வாய்க்கிழமை கல்யாணம் வைக்கவே மாட்டாங்க. ஏன்? இவைகள் எல்லாம் மனிதன் வகுத்தவைகள், மூட நம்பிக்கைகள். ஒரு சில காரியங்கள் இருக்கலாம், அது சித்திரை மாசம் குழந்தை பிறக்கும், ஆகவே இந்த ஆடி மாசம் தவிர்த்து வைப்பாங்க. ஒரு சிலவற்றில் காரண காரியம் இருக்கலாம். காரண காரியத்தை புரிந்து கொள்ளு நடப்பது வேறு, ஆனால் மூட நம்பிக்கை என்பது வேறு. இறைவன் திருவுளம் நிறைவேற்றவே நான் விரும்புகிறேன். இந்த இரவு நான் மகிழ்கிறேன், எவருக்கும் நான் அஞ்சவில்லை.
ஆகவே இந்த பின்னணியிலே செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, help us not only to hear your word, but also keep it. To profess our faith, but also practice it. To love your gospel, but also live it. நாங்கள் உமது வார்த்தையை தினம் தினம் படிப்பவர்களாக மட்டுமல்லாமல், கேட்பவர்களாக மட்டுமில்லாமல், அதை செயல்படுத்தக்கூடிய மனத்திடனையும் துணிவையும் தெளிவையும் தாரும். இந்த திருவருகை காலத்தில் அத்தகைய ஆற்றலை தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம், கனிவோடு ஏற்பாய் ஆண்டவரே, உம் பலியோடு சேர்ப்பாய் தூயவனே. பொன்னான வாழ்வை புடமிட்டு வைத்தோம், பூவாக மணம் வீச வைத்தோம். புதிரான வாழ்வே எதிரானதாலே, புதிரான வாழ்வே எதிரானதாலே, பொலிவாக செய்வாய் ஆண்டவரே, உன் அருளோடு அணைப்பாய் மாபரனே.
ஆண்டவரே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.